போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவர்களுக்கும் காஞ்சி வள்ளுவன் IAS அகாடமியின் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பைந்தமிழ் தமிழ் டெஸ்ட் பேட்ச் பத்தி நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை பத்தியான எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பைந்தமிழ் தேர்வு தொடர்னு சொல்லக்கூடியது டெஸ்ட் சீரிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லியிருந்தோம். அப்ப டாபிக் வைஸ் கொண்டு போறோம் சொல்லியிருந்தோம். பொதுவாக இந்த TNPSC group 4 exams இந்த மாசத்தோட எண்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஜனவரி ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு மாசத்தோட இறுதியில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்கு, என்ன இருக்கு, என்னைக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகுது உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்ப இந்த தேர்வு தொடங்கும் போது கண்டிப்பாக நாம் தமிழ்ல கண்டிப்பாக ப்ராப்பராக படிச்சிருக்கணும். ஏன்னா தமிழ் கிட்டத்தட்ட ஒரு 50% நமக்கு ஸ்கோரிங் ஏரியா, ஆமா இல்லைங்களா? அப்ப அந்த 100 கேள்விகளை நம்ம சரியாக பதிலளித்தால் மட்டுமே அந்த ஜிஎஸ் ஏரியாவிலையும், இப்போ அதாவது பொது அறிவியல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜிஎஸ் ஏரியாவிலையும் அல்லது ஆப்டிடியூடு கணித பகுதி, அந்த பகுதியில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஸ்கிப் பண்ணிக்க முடியும். அப்ப இந்த தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கணும்னா கண்டிப்பாக அயராத முயற்சி வேண்டும். அப்ப அந்த அயராத முயற்சி நீங்க செய்யறதுக்கு நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முயற்சியை ரொம்ப எளிமைப்படுத்துவதற்காக இந்த டெஸ்ட் சீரிஸை டாபிக் வைஸா நம்ம கொடுத்துருக்கிறோம். சரி, அப்ப டாபிக் வைஸா கொடுத்துருக்கிறோம்னா இது என்ன பெனிஃபிட் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்கு, சாதகம் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப பாருங்க, நம்ம ரீசெண்டா பார்த்திருக்கோம் இல்லைங்களா, லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸா பாத்தீங்கன்னா வந்திருக்கிற அனைத்து தேர்வுகளுடைய ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய காஞ்சி வள்ளுவன் IAS academy மாணவர்கள் தொடர்ந்து தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் பக்கம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 95 to 97 ரொம்ப கிராஜுவலா எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதற்கான வெற்றிக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாடப்பகுதியில் இயல்பரியாக ஓகேங்களா, இயல் வைஸ் வைக்கிறோம், அப்புறம் பாடப்பகுதியாக வைக்கிறோம், இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் டெஸ்ட் வச்சிருக்கிறோம். பட் இந்த முயற்சிகளை எல்லாமே தவிர்த்து இன்னும் கூடுதல் முயற்சியாக ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய TNPSC group 4க்கு அப்புறம் மறுபடியும் எக்ஸாம்ஸ் எப்போ வருது நமக்கு கரெக்டாக தெரியாது இல்லையா? ஸோ இந்த முறை அதிகப்படியான வெற்றிகளை குவிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக நம்ம கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்தாவே என்ன பண்ணிருக்கிறோம், தனித்தனியாக நம்ம பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிருக்கிறோம். அதனுடைய முயற்சியின் இதுதான் ரிசல்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பைந்தமிழ் தேர்வு தொடர்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த தேர்வு தொடரில் எவ்வாறு உங்களுக்கு சிலபஸ் வரும், எப்படி நீங்க டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் பாருங்க. சரி, அப்ப அந்த பைந்தமிழ் மொத்தம் எத்தனை தேர்வுகள் உடையது? சரிங்களா, பைந்தமிழ் சொல்லக்கூடிய டோட்டலா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பைந்தமிழ் தேர்வு தொடர், இந்த பைந்தமிழ் தேர்வு தொடர் மொத்தமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 73 டெஸ்ட் இருக்கும் ஓகேங்களா சார். டோட்டலா உங்களுக்கு வந்து 73 இருக்கும். இந்த 73ல பார்ட் ஏ, அதாவது பகுதி வந்து இலக்கண பகுதி, கிராமர் பார்ட், அந்த இலக்கண பகுதி மட்டும் உங்களுக்கு 25 தேர்வுகள் வரும். பார்ட் பி இலக்கிய பகுதின்னு சொல்லக்கூடியதுல மட்டும் உங்களுக்கு 20 தேர்வுகள் இடம்பெறும். பார்ட் சின்னு சொல்லக்கூடியது தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு, சரிங்களா, இதை பேஸ் பண்ண கொஸ்டின் உங்களுக்கு கண்டென்ட் உங்களுக்கு 25 தேர்வுகள் வரும். அப்ப இது மட்டுமே உங்களுக்கு 70 தேர்வுகள் வரும். அப்ப அந்த 70 தேர்வுகள் நீங்க எழுதி முடிச்ச பின்னாடி உங்களுக்கு பகுதி ஆ இலக்கணம் பகுதி மட்டும் இருக்கு இல்லைங்களா, அந்த இலக்கண பகுதி முழுவதும் ஒரு தேர்வு எழுதுவீங்க, இலக்கிய பகுதி மட்டும் ஒரு தேர்வு எழுதுவீங்க, மூன்றாவது தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டும் அது மட்டும் ஒரு தேர்வு எழுதுவீங்க. அப்ப ஆக மொத்தம் 73 தேர்வுகள். இந்த 73 தேர்வுகளோட முக்கியத்துவம் பாருங்க. இப்ப TNPSC exams notification, group 4 notification இந்த மாதத்தின் இறுதியில் வந்தால் கண்டிப்பாக நமக்கு படிக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 4 மாசம் தான் கொடுத்திருப்பாங்க. ஜூன் மாசம் எக்ஸாம்ஸ் வரவா சொல்லியிருக்காங்க, இல்ல மே மாசம் வரவா சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 4 மாதத்தில் நீங்க இந்த தேர்வை தொடங்கும் போது, தேர்வு நீங்க கரெக்டாக இந்த தேர்வு தொடர் நீங்க முடிக்கும் போது எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுவீங்க, ஆமா இல்லைங்களா? அப்ப இந்த தேர்வுக்கு முன்னாடி நீங்க TNPSC group 4 exams எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க எழுதக்கூடிய கடைசி தேர்வு தொடராக இது கண்டிப்பாக அமையும். அப்ப இந்த தேர்வு தொடரை நீங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தமிழில் 100க்கு 100 ரொம்ப எளிமையாக இது கிடைச்சிரும். அப்ப இதுல இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாம். முதல்ல தேர்வுகள் எவ்வாறு உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணிருக்கோம் அப்படின்றத பத்தி சொல்ல போறேன்.
பாருங்க, இந்த தேர்வானது உங்களுக்கு வாரத்துல திங்கட்கிழமை தொடங்கும். திங்கட்கிழமை தொடங்கி உங்களுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்கும். ஓகேங்களா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 5 நாட்கள் தேர்வு இடம்பெறும், நடைபெறும். அப்ப அந்த 5 நாட்களும் தேர்வு உங்களுக்கு எப்படி நடைபெறும் கேட்டீங்கன்னா பாடவாரியாக பகுதி வாரியாக நடைபெறுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, முதல் தேர்வு உங்களுக்கு ஜனவரி 29க்கு நடக்க போகுது. அப்ப ஜனவரி 29 திங்கட்கிழமை நடக்குது. அப்ப பாருங்க, அன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நமக்கு இலக்கண பகுதி இருக்கு இல்லைங்களா? அப்ப அதுல வரக்கூடியது சரிங்களா, பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர் தேர்வு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஃபர்ஸ்ட் பார்ட் எழுத போறீங்க. இப்ப சில டாபிக்ஸ் மட்டும் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கோம் சார், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தேர்வு தான் இருக்கு. ஆனா இங்க வந்து ரெண்டு தேர்வு கொடுத்துருப்பாங்க, ஒரே மாதிரி ரெண்டு தேர்வு கொடுத்துருக்கீங்களே ஒரே தலைப்புல அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருது இல்லையா? இப்ப பாருங்களேன், இப்ப இந்த வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாபிக் ஆமா இல்லைங்களா? புகழ்பெற்ற நூல் அல்லது நூலாசிரியர் ரொம்ப பெரிய டாபிக். இதை ஒரு 50 கேள்விகளோ அல்லது 100 கேள்விகளோ உங்களால வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடியுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதுல அந்த சரியான பயிற்சி வேண்டும். அப்போ பயிற்சி எந்த டாபிக்ல அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களோ அதற்கு உங்களுக்கு 1 அல்லது 2 தேர்வுகள் கொடுத்துருப்பாங்க. முக்கியமான சின்ன சின்ன டாபிக்ல உங்களுக்கு ஈஸியாக படிக்க முடியும், ஒரே நாளில் படிக்க முடியும் கூடிய டாபிக்ஸ் உங்களுக்கு ஒரு தேர்வாக இடம்பெறும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாரதியார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். அப்போ பாரதியார் பற்றி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இடம்பெறும். பழைய புத்தகம் மற்றும் புதிய புத்தகம் இந்த மூணுமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். அப்போ வேர் டு ஸ்டடியில் நீங்க படிச்சு முடிச்சுட்டு இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கும் பட்சத்தில் பாரதியார் பற்றி இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பரப்பல எனக்கு தெரிஞ்சிடும் சரிங்களா? அப்போ இதே மாதிரி உங்களுக்கு வேற கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். சரி, அப்போ வேற ஏதாவது டாபிக் பார்க்கலாம் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இப்ப திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், தேர்வு 1. திருக்குறள் ரொம்ப பெரிய பாட்டு இல்லையா? அப்ப பெரிய பாட்டு போது ஒரே ஒரு தேர்வு வச்சு நம்மளால அது 100% ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு இப்ப இங்க ஒரு தேர்வு இடம்பெறும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு தேர்வு உங்களுக்கு இதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் 2 வரும்னு சொல்லி பாருங்க சரிங்களா? சரி, அப்ப இதில் பாத்தீங்க உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்கோங்க, இங்க பாருங்க, இப்போ இந்த பகுதி எடுத்துக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு 26 பிப்ரவரி திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த மூணுமே ஷெட்யூல் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ இதுல பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் இலக்கண பகுதி எழுதுவீங்க. அடுத்த நாள் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கம்பராமாயணம், ராவண காவியம் தொடர்பான செய்திகள், அப்ப இலக்கிய பகுதி எழுதுவீங்க. மூன்றாவது தமிழில் கடித இலக்கியம் மற்றும் நாட்குறிப்பு பார்ட் சி எழுதுவீங்க. அப்ப இந்த part A, part B, part C மூணு நீங்க என்ன பண்ணுவீங்க, மாறி மாறி எழுதுவீங்க. பட் ஒவ்வொன்றும் தலைப்பு ரீதியாக எழுதுவீங்க. அப்ப இந்த ஒரு தேர்வு நீங்க எழுதும் போது கம்பராமாயணம் மற்றும் ராவண காவியம் கொடுத்து நீங்க ரெண்டு தேர்வு எழுதும் போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு கவர் ஆயிடும். பழைய புத்தகம் மற்றும் புதிய புத்தகம் இந்த இரண்டும் உங்களுக்கு ஈஸியா கவர் ஆயிடும். இவ்வாறு நீங்க எழுதும் போது நீங்க இதுல இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்ச பின்னாடி, இந்த 73 தேர்வுகள் நீங்க முடிச்ச பின்னாடி, எக்ஸாம்ஸ்க்கு போறதுக்கு பின்னாடி, ஐ மீன் முன்னாடி நீங்க என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே ரிவைஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் என்ன பண்ண முடியும், ரிவிஷன் பண்றதுக்கு, ஐ மீன் திருப்புதல் பண்ணுவதற்கு உங்களுக்கு ரொம்ப எளிய வகையாக இருக்கும். அப்ப நீங்க பாடவாரியாக படிக்கும்போது உங்களுடைய சுமையானது குறையும், ரொம்ப குறைஞ்சிரும். பர் டேக்கு நீங்க ஒரே டாபிக் தான் படிக்க போறீங்க. அதுவும் நீங்க எங்க படிக்கணும், ஸ்கூல் புக்ல பழைய புத்தகத்துல எந்த பக்கத்துல இருக்கு, புது புத்தகத்துல எந்த பக்கத்துல இருக்கு, உங்களுக்கு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் ஒவ்வொரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அந்த பகுதியை மட்டும் ப்ராப்பரா படிச்சுட்டு வரும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பழைய புத்தகம், புதிய புத்தகம் மூணுமே கவர் பண்ணும்போது அந்த டாபிக்ல நீங்க 100% ஸ்கோர் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரி, அப்ப உங்களுக்கு டவுட் வரும் இல்லைங்களா, இதற்கான டெஸ்ட் நான் அட்டன் பண்ணணும். இப்போ இந்த டெஸ்ட் நான் ஜாயின் பண்ணணும்னா உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணலாம் உங்களுக்கு டவுட் இருக்கும். அதற்கான ரீசன் இதில் சொல்லிடுறேன்.
தேர்வுகள் எவ்வாறு நடைபெறும்? இங்க பாருங்க, தேர்வு வந்து போத் உங்களுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் ரெண்டு வழியாகவும் தேர்வு நடைபெறுகிறது. அப்புறம் ஆஃப்லைன்ல எழுதுறவங்க நம்ம என்ன பண்ணலாம், டேரக்டா இன்ஸ்டியூட் வந்து எழுதலாம். ஆன்லைன்ல எழுதுறவங்களுக்கு எங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்ச பின்னாடி எந்த கொஸ்டினுக்கு சரியாக விடை கொடுத்துருக்கிறோம், சரியான விடை என்ன அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறுது இல்லையா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் சரியாக உங்களுக்கு கேள்விகள் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடும். உங்களுக்கு டெஸ்ட் ஒவ்வொரு கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக சப்மிட் பண்ணுவீங்க இல்லையா? சப்மிட் பண்ண பின்னாடி உங்களுக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்தெந்த கொஸ்டின் சரியாக விடையளிச்சிருக்கிறீங்க, எது தவறான விடை அப்படின்ற உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம். அது இல்லாமல் உங்களுக்கு யூடியூப்ல செப்பரேட்டா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ உங்களுக்கு நார்மலாக வந்துடும். போத் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ரெண்டு பேருமே என்ன பண்ணலாம், இதற்கான விடைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவும் நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதற்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. எக்ஸாமுடைய டைமிங் வந்து டெஸ்ட் டைமிங் ஆனது தினமும் காலை 9 முதல் 9:30 வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு அரை மணி நேரத்தில் நீங்க ஒரு 50 கேள்விகள் எழுதுவதன் மூலமாக அன்றாடம் தமிழுடன் கண்டிப்பாக ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ள முடியும். சரிங்களா?